ஓம் நம திருச்சிற்ற்றம்பலம் அருள் சடைமுடியா திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகலாமுணந்தோதக்கரிய நீர்மலி நீர்மளிவேணியன் அழகில் சோதிகன் அம்பாலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மணினில் பிறந்த பெரும்பையனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பட்டம் பாலப்பட்டி அருள்மிகு சடைமுடியார் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உழமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நறுவழக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் கல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் குண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் நமஸ் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என வணங்குகின்றோம் நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீ நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை உனைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து அடியறையே வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எது எமைப் பணிகோளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் வள்ளி எழுந்தருளாயே எனத் திரைய கற்றிப் பேரொழி கொண்டு எல்லாம் வல்ல அரும்பு சடமுடியாத திரு காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஏதோர் விரைவு என போவதோடு நீராதிய சுமந்து கருவறி புகுவாருடன் நாமும் போகிறோம் நெருநர் ஆடை அணிகளை களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கைவனி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து பேரொடி காட்டி கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொழி காட்டி கலையை நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச் சாறு மென்பழ வகைகள் வன்கனிப் புழிவுகள் சந்தனம் பன்னீர் நிறைவாக எல்லாம் வல்ல சடைமுடியாரின் தாமரை பொன்மனிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்ற ஆடு ஆனார் ஆனார்தாமி தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேணியை உண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் முச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொழி திருவமது ொழி மலர் வழிபாடு போற்றுசை துண் அடிவரவன் என்றாய் போற்றி புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் இருந்தாய் போற்றி நாயிரூறு வயர் ஆய் போற்றி நாற்றுசைக்கும் குழக்காய நாதா போற்றி நான் முகற்கும் ஆற்கும் அரிய ஆய் போற்றி காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் நடி போற்றி எந்தை எடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன் சேவடி வடி போற்றி நின்ற எத்தேன் என்ற நடி போற்றி மாயப் பிறப்பருக்கு அன்ன நடி போற்றி சீரார் விருந்திரனும் தேவ நடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை ஒழுத்து சும்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு சடைமுடியார் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துடித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் சோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி நாலாம் திருப்பதிகம் தலம் திருத்தணி நகர் நீரு தாங்கிய திருநுதலானே நெற்றிக் கண்ணனே நிறைவழி மடந்தையே கூறு தாங்கிய கொள்கையின குற்றியை கற்ற எந்தடைமேல் ஆறுதாங்கிய அழகனை அமரற் கரிய சோதிகை வரி வராளுகளும் சேருதாங்கிய திரு துணை நகருள் சிவ கொழுந்தினை சென்றடை மணனே பிணிகொலாக்கை பிற பின்னும் இதனை நீக்கி ஈசன் திருவடியினை கா வேண்டீடில் சொல்லுவன் கேள் நிஞ்சமே வஞ்சர் வாழ்மதில் மூன்று அணி உள்வின் கச்சேரும் ஐயன் வையகம் பரவி நின்றேத்தும் திணியும் வாரொழி திரு தினை நகருள் சிவ கொடுந்தினை சென்றடை மணனியே நீடு பொக்கையில் பிறவியை பழித்து இன்று மனத்தினை திருட்டி சேடுலாம் பொழி திருத்தினை நகருள் சிவகுழுந்தினை திருவடினைதான் நாடலாம் புகழாவலூராழி நம்பிவன் நுரைத்த பாடலாம் தமிழ் பத்திவை வல்லார் முத்தியாவது பரகதி பயனே வாசகம் மணிவாசகர் அடியது கல்வன் கடையின் களனி களதீவனின் நாதே வள்ளல் வர வர வந்தொழித்தானின் மனத்தே உள்ள துருது எருந்தொழியாவண்ணமெல்லாம் தெல்லும் கடலுக்கு சென்றுதோ தும்பி திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிலார் அருளிய பெரிய புராணம் பாலொடு நீழ்கை துடித்தன மார்பொடு வேள்கள் குளித்தன தோளொடு வாடி நிலத்தன தோளொடு தோள்கள் தகைத்தன தாளொடுவார்களிற்றன தாரொடு சூழ் சிரமற்றன நாளொடு சீரி மழைப்பவர் நாடிய போசீ களத்தினே திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக அருளியே சிவஞான போதம் இயல் பசு இலக்கணம் அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்ததான் அமைச்சர் அசேற்ப நின்றே சதகம் விளங்கும் காதல் விடாத யான் அக்களங்கம் மறுபோர்தொழுமின் கடல் காணுமாறின் துளங்கும் மொழி தூமடி சூடிய தோன்றலேயின் உளங்கொண்டிடு நீ கோயிலதாய் வந்தே அதாய் வந்தே வாழ்காணவராணினம் வீழ்கேதன் புணர்வேந்தர் மோங்குக வையகம் அவளுந்தானும் உடனே காண்காருடைய சிவனையை போற்றி நாட்டவர்க்கும் விரைவா போற்றி என சாற்றி தனியமுதுக்கி பேரொடி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாமல்ல அருள்முக திரு சலைமுடியார் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலநடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் முயன்று வழங்க அருள் உரிய வேண்டுகோம் போற்றியோம் வான்முகில் வளாது வீக மடிவளம் சுரக்க மன்னர் ஒன்முறை அறுது செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கோங்க நற்றபம் வேள்வி மல்க மேன்மை கொள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஓதித்துரித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம்